வணக்கம், இது Prabanjam Vlogs தருகின்ற sports அப்டேட். இந்தியா ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு சர்வதேச ஒருநாள் மற்றும் 20க்கு 20 போட்டிகளில் விளையாடி வருகின்றது. இந்திய மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது சர்வதேச ஒருநாள் போட்டி இன்று அடலைட் மைதானத்தில் இடம்பெற்றது. இதில் ஆஸ்திரேலிய அணி 2 விக்கெட்டுகளினால் வெற்றி பெற்றிருந்தது. ஏற்கனவே முதலாவது போட்டியில் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்று 1-0 என்ற கணக்கில் தொடரில் முன்னிலை வகித்த நிலையில் இன்று இரண்டாவது போட்டி ஆரம்பமானது. இந்த போட்டியிலும் முதலில் துடுப்படுத்தாடுவதற்கான சந்தர்ப்பத்தை இந்திய அணி பெற்றுக் கொண்டாலும் இந்திய அணி ஆரம்பத்திலே விக்கெட்டுகளை இழந்திருந்தது. இந்திய அணியின் தலைவர் சுப்மன் கில் 9 ஓட்டங்களோடு ஆட்டமிழந்திருந்தார். viratkohli இந்த போட்டியிலும் எந்தவித ஓட்டமும் பெறாமல் 4வது பந்திலே ஆட்டமிழந்திருந்தார். இருந்த போதிலும் மூன்றாவது விக்கெட்டுக்காக rohithsharma மற்றும் ஸ்ரேயாஸ் ஐயர் ஆகிய இருவருமே சிறப்பான ஒரு இணைப்பாட்டத்தை அணிக்காக வழங்கியிருந்தார்கள். இருவருக்கும் இடையில் மொத்தமாக 118 ஓட்டங்கள் இணைப்பாட்டமாக பகிர்ந்தளிக்கப்பட்டது. சிறப்பாக விளையாடியிருந்த rohithsharma 73 ஓட்டங்களை பெற்றிருந்தார். 2 சிக்சர்களை விளாசியிருந்தார். இவர் மாத்திரமே இந்திய அணிசிலே இன்று சிக்சர்களை அடித்த வீரராக காணப்படுகின்றார். ஸ்ரேயாஸ் ஐயர் 61 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். சிறப்பான ஒரு ஆட்டம் அவரால் வழங்கப்பட்டிருந்தது. அக்சர் பட்டேலும் தனது பங்களிப்பில் 44 ஓட்டங்களை வெறுமனே 41 பந்துகளை மாத்திரம் சந்தித்து பெற்றுக் கொடுத்தார். லோகேஷ் ராகுல் 11 ஓட்டங்கள், வாஷிங்டன் சுந்தர் 12 ஓட்டங்கள், நிதிஷ்குமார் ரெட்டி 8 ஓட்டங்கள், ஹர்ஷித் ராணா ஆட்டமிழக்காமல் 24 ஓட்டங்கள், ஆர்ஷ்தீப் சிங் 13 ஓட்டங்கள் என இந்திய அணி மொத்தமாக 9 விக்கெட்டுகளை இழந்து 264 ஓட்டங்களை பெற்றிருந்தது. பந்து வீச்சை பொறுத்தமட்டில் ஆடம் ஜாம்பா 60 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 4 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். சேவியர் பார்ட்லெட் 3 விக்கெட்டுகளையும் மிச்சல் ஸ்டார்க் 2 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார்கள். 73 ஓட்டங்களை பெற்றதன் மூலமாக rohithsharma இந்திய சார்பில் சர்வதேச ஒருநாள் 50 ஓவர்கள் போட்டியில் அதிக ஓட்டங்களை பெற்ற துடுப்பாட்ட வீரர்கள் வரிசையில் மூன்றாவது இடத்துக்கு முன்னேறியிருக்கின்றார். இவர் சௌரவ் கங்குலியினுடைய சாதனையை முறியடித்திருக்கின்றார். கங்குலி 11,221 ஓட்டங்களை குவித்திருந்தார். சர்வதேச ஒருநாள் போட்டிகளில் 308 போட்டிகளில் விளையாடி இதனை rohithsharma இன்றைய துடுப்பாட்டத்தின் மூலமாக 11,249 ஓட்டங்கள் குவித்து மூன்றாவது இடத்துக்கு முன்னேறியிருக்கின்றார். இவர் 275 போட்டிகளில் விளையாடி இருக்கின்றார். அத்தோடு rohithsharma பெற்றுக்கொண்ட 59வது சர்வதேச ஒருநாள் அரைச்சதமாகவும் மாறியிருந்தது. இந்திய அணி சார்பில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக அதிக அரைச்சதங்கள் பெற்ற வீரர்கள் வரிசையில் இவர் இப்பொழுது மூன்றாவது இடத்தில் இருக்கின்றார். 10 அரைச்சதங்கள். viratkohli மற்றும் சச்சின் டெண்டுல்கர் ஆகியோர் முதலிடங்களில் இருக்கின்றனர். பதிலுக்கு 265 என்ற வெற்றிலக்காக துடுப்படுத்தாட வந்த ஆஸ்திரேலிய அணி 47வது பந்து ஓவரில் 8 விக்கெட்டுகளை இழந்து வெற்றிலக்கை அடைந்திருந்தது. ஆஸ்திரேலிய அணியினுடைய துடுப்பாட்டத்தை பொறுத்தமட்டில் மேத்யூ ஷோர்ட் 74 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மேட் ரென்சோ இவர் 30 ஓட்டங்களையும், கூப்பர் கான்லி ஆட்டமிழக்காமல் 61 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அத்தோடு மிச்சல் ஓவன் 36 ஓட்டங்களை 23 பந்துகளை மாத்திரம் சந்தித்து பெற்றுக் கொடுத்திருந்தார். பந்து வீச்சை பொறுத்தமட்டில் இந்தியா சார்பில் ஹர்ஷித் ராணா மற்றும் வாஷிங்டன் சுந்தர் ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார்கள். முதல் போட்டி மற்றும் இந்த போட்டியில் வெற்றி பெற்றதை தொடர்ந்து ஆஸ்திரேலிய அணி 3 போட்டிகளை கொண்டு சர்வதேச 50 ஓவர்களை கொண்ட ஒருநாள் போட்டி தொடரிலே 2-0 என்ற கணக்கில் தொடரை இப்பொழுது தன்வசப்படுத்தி இருக்கின்றது. மூன்றாவது போட்டி 25ஆம் தேதி இடம்பெறவுள்ளது சிட்னியில். அதனைத் தொடர்ந்து இரண்டு அணிகளுக்கு இடையில் 20க்கு 20 போட்டிகள் இடம்பெறவுள்ளன.
சர்வதேச ஒரு நாள் உலகக்கிண்ண பெண்கள் தொடர், மகளிர் தொடர் இடம்பெற்று வருகின்றது. இந்த தொடரிலே ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா மற்றும் இங்கிலாந்து மகளிர் அணிகள் அடுத்த சுற்றில் விளையாடுவதற்கான தகுதிகளை பெற்றிருக்கின்றன. இதற்கிடையில் இந்தியாவுக்கு முக்கியமான ஒரு போட்டியாக இந்திய மற்றும் நியூசிலாந்து மகளிர் அணிகளுக்கு இடையிலான போட்டி இன்று இடம்பெறுகின்றது. இந்த போட்டியை பொறுத்த மட்டில் தற்போது மழையால் இந்த போட்டி பாதிக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே இரண்டு அணிகளும் தலா 4 புள்ளிகளை பெற்று 4 மற்றும் 5ஆம் இடங்களில் இருக்கின்றன இந்திய மற்றும் நியூசிலாந்து அணிகள். இதில் இந்திய அணி வெற்றி பெறுமாக இருந்தால் அடுத்த போட்டியில் பங்களாதேஷுடன் வெற்றி பெற்று அரையிறுதிப் போட்டியில் விளையாடுவதற்கான சந்தர்ப்பத்தை பெற்றுக்கொள்ளும். இல்லை என்றால் இந்தியாவுக்கு மிகவும் ஒரு கேள்விக்குறியான ஒரு பாதையாக இது அமையும் என்பதில் சந்தேகமில்லை. நியூசிலாந்தும் இந்த போட்டியிலும் அடுத்த போட்டியிலும் வெற்றி பெற வேண்டிய ஒரு கட்டாயத்தில் விளையாடுகின்றது. இருந்தாலும் இந்த போட்டியானது மழையால் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. முதலில் துடுப்படுத்தாடியிருந்த இந்திய மகளிர் அணி சிறப்பாக விளையாடி இருக்கின்றது. குறிப்பாக போட்டி 7:30 மணி வரை நிறுத்தப்பட்டிருந்த வழியில் 48 ஓவர்களை சந்தித்து விளையாடிய இந்திய மகளிர் அணி 329 ஓட்டங்களை பெற்றிருந்தது. 2 விக்கெட்டுகளை இழந்து இதில் சிறப்பாக விளையாடியிருந்தார்கள் இந்தியாவினுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீராங்கனைகள் என்று சொல்லலாம். Pratika ராவல் மற்றும் smrithimandana ஆகியோர் இருவருக்கும் இடையில் 212 ஓட்டங்கள் இணைப்பாட்டம். இதில் smrithimandana 109 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 4 சிக்சர்கள் மற்றும் 10 பவுண்டரிகள் அடங்கலாக. Pratika ராவல் தொடர்ச்சியாக பேசு பொருளாக காணப்பட்டவர். அதாவது ஓட்டங்களை குவிக்க தவறியதால் அடுத்தடுத்த போட்டிகளில் அவருக்கான வாய்ப்புகள் இழக்கப்படும் என்றெல்லாம் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் இன்று சிறப்பான ஒரு தருணத்தில், முக்கியமான ஒரு தருணத்தில் ஆரம்ப துடுப்பாட்ட வீராங்கனையாக 122 ஓட்டங்களை சிறப்பாக பெற்றுக் கொடுத்திருந்தார். எனவே இவருடைய ஆட்டமும் இந்தியாவுக்கு பலம் சேர்த்திருந்தது. அதே நேரம் ஜமீனா ராட்ரிகஸ் வேகமாக அரைச்சதத்தை கடந்திருந்தார்.
இந்திய மகளிர் அணியினுடைய இன்னிங்ஸானது 49 ஓவர்களில் 340 ஓட்டங்களோடு நிறைவை சந்தித்திருந்தது. இருந்த போதிலும் தற்பொழுது மழை காரணமாக டிஎல் டக்வர்த் லூயிஸின் அடிப்படையில் நியூசிலாந்து அணிக்கு 325 ஓட்டங்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது 44 பந்து ஓவர்களில்.